இஃப்தார் முடிஞ்சு மகரிப் தொழுவோம், வீட்டுக்கு போவோம், திரும்ப இஷாக்கு வருவோம். தராவி தொழுது முடிஞ்ச உடனே கியாமுல் லைல் இருக்கு, தஹஜத் இருக்கு, தஸ்பீ நஃபீல் இருக்கு. இப்படி நல்ல அமல்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய இரவுகள். அந்த இரவு நம்மளை வருது, அல்லாஹ் லேசாக்குவான். தூக்கம் என்னங்க, இங்கே நாம விழித்து ஒரு நாள் வரும், நாம தூங்கி கொண்டே இருப்போம், எழுப்புனா கூட எழுந்துக்க மாட்டோம். கபர்ல எப்பங்க எழுப்புவோம், எவ்வளவு காலம் இருக்கும், ஏதாவது தெரியுமா? அன்பர்களே, அந்த அங்க நிம்மதியாக தூங்க இருக்கிறோம். அங்க நாம நிம்மதியாக தூங்கணும்னா இப்படிப்பட்ட இரவுகளை நாம ஹயாத்தாக்கணும், உயிர்ப்பிக்கணும். அன்பர்களே, ஆனா கடைசி வந்துட்டோம். இதுக்கு என்னங்க, இதுக்கு மேல என்னங்க? நாம அந்த அப்படிப்பட்ட மாதத்தை அல்லாஹ் கொடுத்துட்டா. இவ்வளவு நாளா எத்தனை ஒரு மணி ரெண்டு மணி நேரம் மொபைலை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மாதங்கள் நம்மை அடைந்து விட்டது. இரவுகள் வணக்கங்களுக்கு நாம தயாராகணும். தௌபா செய்யக்கூடிய மஜ்லிஸ், அந்த மஜ்லிஸ் இருக்கு, தௌபா நேரமாக இருக்கின்றது. அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கின்றான். நான் நோன்பு வருது, நோன்பு பிடித்தா அல்லாஹ் முன் பாவங்களை மன்னிக்கின்றான். தௌபா செய்யும் போது எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அப்படிப்பட்ட நாள், அப்படிப்பட்ட இரவுகள்.